நாம் பிறக்கும் போது இந்த உலகிற்கு என்ன கொண்டு வந்தோம்? பிறருக்கு உதவி செய்தால் தான் நம் வாழ்வு சிறக்கும். நல்ல செயல்கள் செய்ய தொடக்க நாளாக விழா சிறப்பாக அமைய என் இனிய வாழ்த்துக்கள். ஜாதக பரிவர்த்தனையும் வரன் பதிவு லிழாவும் மாபெரும் விழா. தேசிய ஜோதிடர்கள் நல கூட்டமைப்பும் இணைத்து செயல்படும் குறிஞ்சி தென்னிந்திய திருமண அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல சங்கம், அனைத்து சமூக திருமண அமைப்பாளர்கள் நல சங்கமும் சென்னை டாப் ஸ்டார் குழுமமும் மற்றும் நட்பு சங்கங்களும் இணைந்து நடத்தும் மாபெரும் விழா. ஜாதக பரிவர்த்தனையும் வரன் பதிவு லிழாவும் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. நாள் செப்டம்பர் 10, 2024, செவ்வாய்க்கிழமை. இடம் ஸ்ரீமுருகன் திருமண மண்டபம், ராமதாசர் சாலை, திருவேற்காடு, சென்னை 600077. நாள் செப்டம்பர் 10, 2024. திரு .Dr.M.பழனிவேல் வர்மா, தேசிய ஜோதிடர் நல சங்க நிறுவன தலைவர், குறிஞ்சி தென்னிந்திய சங்க ஆலோசகர். தேசிய ஜோதிடர்கள் சங்க கூட்டமைப்பை சார்ந்த ஜோதிடர்களும் அமைப்பாளர் பெருமக்களும் கலந்து கொண்டு ஜோதிட சம்பந்தமான கலந்தாய்வும் நடைபெறுகிறது. மேலும் VTI மருத்துவமனை சார்பாக இலவச கண் சிகிச்சை முகாமும் சிறப்பாக நடைபெற உள்ளது. குறிப்பு: இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம் வழங்கப்படும். ஜோதிட பெருமக்களும் அமைப்பாளர்களும் பெருவாரியாக கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பிக்க அன்புடன் வேண்டுகிறோம். தொகுத்து வழங்கிவர் முனைவர் த பா மோகனசுந்தரம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.